செத்ததுக்கப்புறம் இந்த ஆத்மா பழி வாங்குறதெல்லாம் படத்தில் தான் போல, நெசத்தில் செத்ததுக்கு அப்புறமும் எவன் சாவடிச்சானோ அவனை கண்டு அந்த பேய் பயப்படும். இந்த ஆர்ஜி காரு கொல்கத்தா, அதில் தீர்ப்பு, அதாவது தீர்ப்பு ஆயிடுச்சு. பட் தண்டனை என்னன்றதை நாளைக்கு சொல்கிறேன்னு இருக்காங்க. இந்த தீர்ப்பு உண்மையிலேயே எவ்வளவு பேருக்கு இது ஒரு நல்ல தீர்ப்புன்னு படுது. தீர்ப்பு ஓகே. அந்த இவன் சஞ்சய் ராயா, அந்த சஞ்சய் ராயை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் உத்தமன்னு இங்கே யாரும் வக்காலத்து வாங்கலை, ஆனால் அவன் மட்டும்தான் குற்றவாளி. எப்பேற்பட்ட ஒரு காரியம், ஏதோ ஒரு கத்தி குத்து நடந்துருச்சு, இல்லை ஒரு கட்டையால் அடித்து மண்டையை பொளந்துட்டான், இல்லை தண்ணிக்குள்ளே முக்கி சாவடிச்சிட்டான், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சப்பை மேட்ருன்னு வைங்கள, இதெல்லாம் இப்போ சப்பை, இதெல்லாம் வந்து அவன் ஒருத்தனே பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் கொண்ட பழத்தோடையே அவன் தெரிஞ்சிருக்கான். இப்போ அவங்க சொல்ல வர்றது அதுதான். அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பா, ஐயா இவங்க யாரை தப்பிக்க வைக்கிறதுக்காக இவனை தூக்கில் போடுறாங்கன்னு தெரியல. இவனை தூக்கில் போட வேண்டியவன் தான், ஆனால் இவனை மட்டும் போடக்கூடாது. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. முக்கியமாக அந்த பொண்ணோட அப்பா ஒரே ஒரு மேட்டர் சொன்னார். இந்த என் பொண்ணுக்கு கழுத்தோரத்தில் கடிச்ச தடை இருக்குது, அந்த பல்லு அச்சு உள்ளுக்குள்ளே பயங்கரமாக பதிஞ்சிருக்கு. ஆனால் இந்த பெரிய மனுஷங்க அதை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலிங்குமே பண்ணலை. ஒன்றும் இல்லை, இந்த என்கொயரி என்கொயரி சொல்லி இவ்வளவு நாளாக எடுத்துக்கிட்டு இருந்தான் இல்லை. என்னையை கூப்பிட்டு என்கொயரி பண்ணது ரெண்டே ரெண்டு தடவை தான். வீட்டுக்கு வந்தாங்க, பேசுனாங்க, போனாங்க. மற்றபடி எப்போ கேட்டாலும் போயிட்டுருக்கு, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லி கடைசியில் கண்டுபிடிப்பாங்கன்னு நினச்சேன். இப்போ இது இடையில ஒரு ஐஏஎஸ் பேர்லாம் ஒரு அடிபட்டது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் அவரையும் விசாரணையை கூப்பிட்டாங்க. சந்தீப் கோஷ், அந்த இவர் பிரின்சிபல் ஆஃப் the college, ஆர்ஜிகாரோட college, அவர் மேலே வந்து ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் போட்டாங்க. பட் ஆனால் அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பல பேர் நாடு முழுக்க, பல பேர் என்ன நாடு முழுக்க அதை வந்து நம்பினாங்க, ஸ்ட்ராங்காக நம்பினாங்க. கண்டிப்பாக அவரும் இதில் ஒருத்தராக சம்மந்தப்பட்டிருப்பார். அவர் இல்லாமல், அதாவது பெரிய மனுஷங்க இன்வால்மெண்ட் இல்லாமல் இவனை மாதிரி சில்லற பயெல்லாம் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்க முடியாது. பத்தும் பத்தாததுக்கு அங்கனக்குள்ள அந்த இடத்துல ஒருத்த மட்டும் இல்லை அப்படின்றது எல்லாருமே வந்து ஆணித்தரமாக சொல்கிறது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவன் ஒருத்தன் மட்டும்தான் இந்த வேலையை, எப்படி அந்த காலை உடைச்சது, கையை உடைச்சது, இது அத்தனையுமே அவன் ஒருத்தனால் மட்டும்தான் முடிஞ்சது. அவர் ஒரு பெரிய திறமசாலி அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இவங்க வாதாடி இருக்காங்க. இவன் ஒருத்தன் மட்டும்தான்றதை சாதிச்சுட்டாங்க. சிபிஐ நின்று பேசியிருக்கு அந்த ஒருத்தரை மட்டும். இப்போ கோர்ட்டு என்ன பண்ணும்? இவங்க என்ன என்கொயரி பண்ணி கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கோர்ட்டு, அதாவது இவங்க நல்லா என்கொயரி பண்ணி கொடுத்து இவ்வளோ பேர் இதில் சிக்கியிருக்காங்க, இவங்க அத்தனை பேர் கையும் அந்த பொண்ணு சாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டு அதை வந்து இல்லை இல்லை முடியாது, இவன் ஒருத்தன் மட்டும்தான், நீங்களாம் தெரியாமல் சொல்கிறீங்கன்னு சொல்லியிருந்தா நாம் கோர்ட்டு பக்கம் திருப்பலாம். ஆனால் கோர்ட்டுலேயே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சார் நாங்கள் எவ்வளவோ தேடி பார்த்தோம், இது அத்தனையுமே ஒன் மேன் ஷோவாக தான் இருக்குது, இவனை தவிர வேறு யாருமே வந்து இந்த குற்றத்தில் ஈடுபடவே இல்லை, வேறு யாருக்கும் தொடர்பும் இல்லை, நாங்கள் எவ்வளவோ அலசி ஆராய்ஞ்சிட்டோம் சார், இனிமேல் நீங்கள் தாராளமாக தீர்ப்பு சொல்லலாம், உங்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எவிடன்ஸை மட்டும் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு எய்தர் மரண தண்டனை ஆரல்ஸ் ஆயுள் தண்டனை, கூடுமான வரைக்கும் மரண தண்டனை தான் கிடைக்கின்றாங்க. பட் ஹாப்பி, எல்லோரும் ஹாப்பி. அவனுக்கு மரண தண்டனை, ஏன்னா அவனும் இன்வால்வ் ஆகியிருக்கான்றது அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அவன் மட்டும்தான் இன்வால்வ் ஆகியிருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. கடைசியில் எவ்வளவு போராடியும் வேறு யார் உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருந்தா அப்படின்றது கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பொண்ணு வந்து சாட்சி சொல்லுமா, இல்லை அந்த பொண்ணோட பொண்ணை வந்து சாட்சி சொல்லுமா, இல்லை அந்த பொண்ணோட ஆத்மா வந்து சாட்சி சொல்லுமா? அந்த திமிரு, அந்த திமிரு. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. வாய்மையே வெல்லும்.